துணையாளரே, இணையில்லா மணவாளரே, என் இணையில்லா மணவாளரே, உறவாட வந்தீரையா, உறவாட வந்தீரையா, உயிரோடு கலந்தீரையா, என் உயிரோடு கலந்தீரையா.
உறவாட வந்தீரையா, வந்தீரையா, உயிரோடு கலந்தீரையா.
தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையை போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையை போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். ஆமென். நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாம். நன்றி ஆவியானவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இந்த ஒன்பது மாதங்கள் எங்களோடு கூட இருந்து நடத்தி வந்தீர். இந்த பத்தாவது மாதத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு பேசுங்கப்பா. நீர் கொடுக்க போகிற வாக்கு தத்தங்களுக்காக நன்றி ஐயா. அடிமை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நாம் இந்த காலை நேரத்தில் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்று நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். நூற்று நாற்பத்தி ஆறு ஐந்து.
யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான்.
ஆமேன். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். நம்முடைய தேவனுக்கு ஒரு பெயர் வந்து ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், முற்பிதாக்களின் தேவன். அப்படியாக இந்த காலை நேரத்தில் கூட யாக்கோபின் தேவனை நாம் என்ன செய்ய வேண்டுமா? துணையாக கொண்டிருந்து நமக்கு ஒரு துணை வேண்டும். அதனால தான் ஆதியாகமத்தில் கூட பாருங்க, ஏதேன் தோட்டத்தில் ஆதியாகம புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். ஆதாமுக்கு தேவன் என்ன பண்ணார்? ஏற்ற ஒரு நல்ல துணையை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொடுத்தார். ஒருவேளை இந்த நாட்கள் அந்த துணை ஏன் கொடுத்தார்கள் என்று சொல்லி ஒரு ஒரு சிலர் நினைக்கலாம். ஆனாலும் அந்த துணை நல்லது, ஏற்ற துணை. அதே போல தான் இன்றைக்கு நமக்கு கூட இந்த புதிய மாதத்தில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நல்ல துணையாளராக நமக்கு வரப்போகிறாரு. எந்தெந்த காரியத்திற்கு நம்ம யாரும் இல்லை, திக்கு இல்லாமல் இருக்கிறோம், நமக்கு ஒருத்தரும் விசாரிப்பு இல்லாமல் இருக்கிறோம், நம் காரியத்தை குறித்து போவதற்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் பொழுது தான் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு இந்த மாதத்தில் துணையாளராக வந்து நம் காரியங்களெல்லாம் அவர் பொறுப்பெடுக்க போகிறார். என்ன சொல்கிறீங்க? செய்வார் தானே? ஆமீன்னு சொல்லுவோமா? இத்தனை மாதங்கள் நடத்தினார். இந்த ஊழியத்தை நினை நினைத்த நான் கடந்த நாட்களில் தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் எனக்கு அதுதான் சொன்னார். ஏன் இப்படி ஆனது, இன்னும் இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், ஏன் புலம்புற? நாற்பத்தைந்து ஆண்டுகள் இந்த ஊழியத்திற்கு துணையாக இருந்து நான் நடத்தினேனே, ஒரு நாளுன்னா நீ நன்றி சொன்னையா?
அப்படின்னாரு. உண்மைதான், நம்ம நன்றி சொல்ல மறந்துடுவோம். ஆனால் ஏன் இப்படி ஆச்சு, ஏன் இதை பண்ணலை, இன்னத்துக்கு இப்படி செய்யலை, இப்படி கைவிட்டீங்க, அந்த பண்ணிட்டீங்க, இதை பண்ணிட்டீங்கன்னு இதை தான் நம்ம சொல்கிறோமே ஒழிய, நம்ம இத்தனை ஆண்டுகள் இந்த ஊழியத்தோடு கர்த்தர் இருந்தார், நம் குடும்பத்தோடு கர்த்தர் இருந்தார், நம் காரியங்களை கர்த்தர் பொறுப்பெடுத்தார், நமக்கு துணையாக இருந்தார் என்றதையே நம்ம என்ன செய்து விடுகிறோம், நிறைய பேர் நம்ம மறந்து விடுகிறோம். ஆனாலும் கர்த்தர் நமக்கு துணையாக இருக்க போகிறார். இந்த மாதம் பாருங்கள், நம்ம துணையாக இருந்து நம்ம கூட வந்து எல்லாவற்றுக்கும் நமக்கு கர்த்தர் பொறுப்பெடுப்பார். நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் முதலாம் வசனத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம்? சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அப்போ அனுகூலமான துணை எல்லாவற்றுக்கும் அது கைகூடி வரக்கூடியதான ஒரு துணையாளர். அந்த துணையாளர் வந்து நம் வாழ்க்கையில் தான் பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் நாம் முன்னாடி வைக்கும்பொழுது மட்டுமே தான் நம் காரியங்கள் எல்லாம் கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். சில பேர் வந்து பரிசுத்த ஆவியானவரே இல்லை என்று சொல்லுவார்கள். ஆனாலும் பரிசுத்த ஆவியானவர் தான் ஒவ்வொரு காரியம் நம்ம நடத்துவார். அவரே நேரடியாக வந்து நடத்த மாட்டார். பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார்? நமக்கு தெரிந்த நபர்கள், தெரியாத நபர்கள், தேவ தூதர்களை கொண்டு கர்த்தர் என்ன செய்வார்? நம்ம காரியங்களை நடத்தி கொண்டு வருவார். ஒரு முறை அப்படி தான் நான் கோர்ட்டு பகுதிக்கு கடந்து போயிருக்கும் பொழுது என்னோடய டாக்குமெண்ட் எல்லாம் ஒரு சகோதரிடத்தில் கொடுத்துட்டு, அங்கே சிஎஸ்ஐ சர்ச் இருக்குது, அங்கே போய் நம்ம கொஞ்சம் நேரம் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டரை மணிக்கு கோர்ட்டு கூடும், அப்பொழுது நம்ம வந்து சேர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி என்னுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டு நான் அவங்கக்கிட்ட கொடுத்து நான் கொஞ்சம் நேரம் நான் ஜெபத்தில் இருந்தேன். ஜெபத்தில் இருக்கும்பொழுதும் ஜெபம் முடித்து விட்டு டைம் ஆனது. அப்புறம் டாக்குமெண்ட்டு கவரை கேட்கும்போது அவங்க ஐயோ காணமே, இங்கே தானே வச்சு, அவங்க வந்து அந்த பதட்டத்துலேயே அவங்க பைக்கு மேலே வெளியில் பார்க் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த பைக்கு மேலேயே அந்த கவரை வச்சுட்டு அவங்களும் என் கூடவே உள்ளே வந்துட்டுருக்காங்க சர்ச்சுக்குள்ளே. அப்போ இந்த கவரு எங்கே போச்சுன்னு தெரியல. அப்படி எனக்கு ரொம்ப மிகவும் பதட்டமாகி விட்டது. Full original document, deed, sale deed, patta copy, PAN card, Aadhaar card, ration card எல்லாமே ஒரிஜினல் இருக்குது. அப்போ எப்படி இருக்கும் சொல்லுங்கள். உடனே நான், ஆவியானவரே என்னை கைவிடாதீங்கப்பா, அதே தே திருச்சபையில் நீங்கள் என்னை கைவிட்டீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நான் கதறி அங்கேயே நான் கண்ணீரோடு கதறினேன், சத்தமாக கதறினேன். எல்லாரும் அந்த அந்த இன்சார்ஜாக இருக்கிற அந்த சகோதரி அந்த மூலையில் உட்காந்துருப்பாங்க. அவங்க பார்த்துட்டு, என்ன சிஸ்டர் என்ன இப்படி சிஸ்டர் இது போல் ஒரு கவர் இங்கே வச்சுட்டோம் பார்த்தீங்களா? ஐயோ யாரும் இல்லையே, நானும் நீங்கள் நாங்கள் ஒரு மூணு நாலு பேர் தான் இருக்கிறோம், அப்போ யாரும் இல்லை, எப்படி போயிருக்கோம் என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நினைத்து நான் கண்ணீரை நான் தொடச்சிட்டு அப்படி திரும்புகிறேன். சைட்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து இந்த கவராக பாருங்க அப்படின்றாங்க, மதர்ஷா கவர்.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஐயோ, இந்த கவர் தான் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டு ரொம்ப thanks sister சொல்லிட்டு நான் திரும்பி பார்க்குறேன், யாருமே இல்லை. அந்த சிஸ்டர் கேட்குறேன், என்னங்க சிஸ்டர்? யாரும் இல்லைங்க சிஸ்டர், நான் மட்டும்தான் சிஸ்டர் இங்கே இன்சார்ஜு. பாருங்கள், நான் காலையிலே வரும்போது சாப்பாடு கொண்டு வந்துடுவேன், இங்கே சாப்பிட்டு நான் கா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே தான் நான் சபையை சா பூட்டிட்டு நான் வாட்ச்மேன் கிட்ட கீ கொடுத்துட்டு நான் போயிடுவேன், வேறு யாருமே இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டருக்கு ஒரே ஆச்சரியம். அது பெரிய ஒரு, ஏன் சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணையாக இருப்பார். எல்லாம் இழந்த நேரத்தில் என்ன செய்வது ஏது செய்வது என்று சொல்லி அங்கலாய்த்து இருக்கிற நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணையாய் வருவார். அதுதான் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை நமக்கு. இன்றைக்கு ஆபத்து வருகிறதா, விபத்து வருகிறதா, அப்பொழுது கூட கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நடத்துவார். ஒரு முறை அப்படிதான் கொல்லகுப்பா பகுதிக்கு ஊழியத்திற்காக மார்னிங் சர்வீஸ் சண்டே நடத்துவதற்காக நானும் குட்டிமா வந்து அப்போது ரெண்டு வயசும் மூணு வயசும் என்னன்னு தெரியல, ஜெபக்குமாரி சிஸ்டர், நாங்கள் மூணு பேர் நாங்கள் போகிறோம். வாரம் வாரம் ஒருத்தர் எங்கள் கூட வருவார்கள் அந்த ஊழியத்திற்கு போக. அப்பொழுது நான் திருத்தணியில் இறங்க வேண்டாம் சிஸ்டர், திருத்தணியில் இறங்கி கமலா தேட்டர் வழியாக நடந்து அந்த பாதையெல்லாம் கடந்து போனால் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா இந்த ஆணி கால் இருக்கனால ரொம்ப தூரம் என்னால் நடக்க முடியல, அங்கே ஆட்டோ வசதிலாம் கிடையாது. அதனால் நம்ம என்ன செய்யலாம், இந்த ம என்னது பொன்பாடி பொன்பாடின்னு ஒரு ஒரு ரயில்வே ட்ராக் வருது. அது வந்து ம ரேணுகுண்டாவுக்கு போகிற வழியில் அந்த இது உண்டு. அங்கே நம்ம இறங்கிடுவோம். அங்கே இறங்கின உடனே உள்ளே அப்படி லைட்டாக உள்ளே போனோடனே ஷேர் ஆட்டோ இருக்கும். ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா நம்மளை கொண்டு போயிட்டு ஊருக்குள்ளே விட்டுடுவாங்க அப்படின்னு சொன்னேன். சரி என்று சொல்லி நாங்கள் அங்கே இறங்கும் பொழுது அது பார்த்தா பிளாட்ஃபார்ம் கிடையாது அங்கே. அதை நான் மறந்துட்டேன். அது வந்து புல் தரைங்க. அது ஆண்கள் எல்லாம் அப்படியே அவங்க எப்படியாவது என்ன செய்வாங்க, குதிச்சு இறங்கி அவங்க போயிடுவாங்க. நாங்கள் பெண்கள் எப்படி இறங்குறது? சிஸ்டர் இறங்கிட்டாங்க, கையில் வேறு லக்கேஜ், குழந்தை அவங்க வச்சுருக்காங்க, நான் லக்கேஜ் அவங்க குழந்தைய வச்சுருக்காங்க. அப்போ நான் அவங்க இறங்கிட்டாங்க, எனக்கு எனக்கு நடுவில் ஒருத்தர் இறங்கிட்டார். இப்போ நான் இறங்கணும். ஒரு ஒரு கால் இந்த மூணு படி குட்டி குட்டியாக இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும் அந்த படி. ரேணிகுண்டா ட்ரெயின் பார்த்துருக்கீங்களாம்மா? இவ்வளோ தான் இருக்கும். நம்ம இந்த எலக்ட்ரிக் ட்ரெயினாவது பட்டையாக நீட்டமாக இருக்கும், அகலமாக. அது இவ்வளோ தான் இருக்குமே. கொஞ்சம் நம்ம அப்படி ஆயிடுச்சுன்னா உள்ளே போயிட வேண்டியதான். இப்போ நான் கடைசி படியில் ஒரு கால், இன்னும் ஒரு கால் வைக்கணும், ட்ரெயினை மூவ் ஆகுது. எப்படி இருக்கும்? அங்கே ஒரு ஆள் இருந்தார், என் கூட இறங்குனவர். ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லி அந்த ஆள் என்ன பண்ணார் தெரியுமா? என் கையை பிடிச்சி அப்படி இழுத்தார்.
இழுத்த உடனே கர்த்தர் கிருபையில் பத்திரமாக நாங்கள் கடந்து சென்று அந்த ஊழியத்தை செய்து முடித்து கொண்டு நாங்கள் திரும்பி வந்தோம். அப்பொழுது பாருங்கள், ஆபத்து காலத்தில் பரிசுத்த ஆவியானவர் யாரை கொண்டு, இந்து ம முஸ்லீம் அங்கே புத்தம் அதெல்லாம் நமக்கு வேண்டாம். என்ன சொல்கிறீங்க? அங்கே யாரை ஆகிலும் ஒருத்தரை பரிசுத்த ஆவியான நம்ம துணையாளராக வைப்பார். அந்த துணையாளர் தான் இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் உங்களை ஒவ்வொருக்கும் வரப்போகிறாரு. நம்ம என்ன செய்ய போகிறோம்? விலைவாசி ஏறுகிறது, நாளுக்கு நாள் நம்ம இப்படி ஆகிறது, நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்ம சரீரத்தில் பலவீனம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டு போகிறது, எப்படி நாம் நடத்த போகிறோம், என்ன செய்ய போகிறோம், ஏது பண்ண போகிறோம் என்று சொல்லி பல கேள்விகள் இருக்கலாம். ஆனாலும் பரிசுத்த ஆவியானவர் துணையாளராக இருந்து நம் குடும்பத்தை அவர் நடத்தி கொண்டு வருவார். நம்முடைய நம்ம நம்பிக்கை வைக்க வேண்டும். அதுதான் அங்கே வாசிக்கிறோம், யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். அப்போ நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மேல் நாம் முதலாவது நம்பிக்கை வைக்க வேண்டும். நீர் எனக்கு துணையாளரப்பா, நீர் என் குடும்பத்தை நடத்த போறீங்கப்பா, நீர் என் கூட வர போறீங்கப்பா என்று சொல்லி நம்ம என்ன செய்ய வேண்டும்? முதலாவது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது.
நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும். இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம்.
ஆமென். வாசிங்க. நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். இக்கட்டு காலம், ஒரு துன்ப காலம், ஒரு கஷ்ட காலம் நமக்கு வரும் பொழுது நம் கர்த்தர் மீது யாக்கோபின் தேவனை நாம் நம்பிக்கையாக வைக்கும் பொழுது அந்த இக்கட்டு காலத்தில் கர்த்தர் நமக்கு எப்படி இருக்கிறார் சொல்லுங்க? அடைக்கலமாக இருக்கிறாரு, நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறாரு. நமக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். பாதுகாப்பு கர்த்தர் கொடுப்பாரு. ஒரு பாஸ்டர் வந்தார் கடந்த வாரத்தில், என்ன சிஸ்டர் இவ்வளோ பெரிய சபையை வச்சுட்டு ஒரு வாட்ச்மேன் கூட இல்லை, ஒரு வாட்ச்மேன் போடுங்க, யாராவது வந்தால் என்ன செய்யறது? கர்த்தர் எங்களுக்கு பாதுகாப்பு. இது வரைக்கும் இந்த ஊழியத்தை கர்த்தர் தான் பாதுகாத்தார். ஆச்சரியமாக இருக்குது. யாத்திரா முப்பத்தி நான்கு பத்தில் நான் வாசிக்கிறோம், எந்த ஜாதி ஜனத்துக்கும் செய்யப்படாத அதிசயம். இந்த நாற்பத்தைந்து ஆண்டுகள் இந்த ஊழியத்தில் கர்த்தர் தான் இந்த அதிசயத்தை செய்தார். அதற்காகவே நாம் கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். அதுபோல் நம் வாழ்க்கையில் கூட பாருங்கள், நமக்கு நஷ்டங்கள் வரும்போது மன கஷ்டமாக இருக்கும், இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சேன்னு. ஆனாலும் அதனுடைய முன்னாடி நாம் அது அதனால் பெற்றுக்கொண்ட நன்மை நாம் யோசிக்கும் பொழுது நாம் கர்த்தரை துதிக்காமல் இருக்க முடியாது. நாம் கர்த்தரை நாம் துதிப்போம். அப்பொழுது அந்த நேரத்தில் கர்த்தர் நமக்கு என்ன கொடுப்பார் சொல்லுங்கள்? அடைக்கலமாக இருந்து நமக்கு பாதுகாப்பு கொடுப்பார். எத்தனையோ விபத்து நடக்கிறது, எத்தனையோ ஆபத்து வருகிறது, எத்தனையோ வியாதிகள் பெருகுகிறது, மூளையில் பலவிதமான வைரஸ் இன்றைக்கு உருவாகி கொண்டு வருகிறது, எத்தனையோ பேர் மரிக்கிறார்கள். ஆனாலும் யாக்கோபின் தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறாரு. இந்த புதிய மாதத்தில் உங்களுக்கு யாக்கோபின் தேவன் எப்படி இருக்க போறாரு? அடைக்கலமாக இருந்து நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது நமக்கு அவர் அடைக்கலமாக இருப்பார். நாற்பத்தி ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம்.
ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்று.
உன் தேவனாயிரு உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன்.
ஆமென். பயப்படாதே, நான் உனக்கு எப்படி இருக்கிறேன்? துணை நிற்கிறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் கூட இருக்கிறேன், நான் செய்கிறேன் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் எல்லாரும் கடந்து போயிடுவாங்க. யார் தான் நம்ம கூட இருப்பாருங்க சொல்லுங்க? இயேசு ஒருவர் தான் நம்ம கூட இருப்பார். அதனால தான் நம்ம அவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். தாய் தகப்பன் கூட நம்மை விட்டு மறந்து விடுவார்கள். கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் மறந்து விடுவார்கள். ஒரு சகோதரி, ஒரு தாயும் சகோதரியும் சபையில் கடந்த மாதத்தில் தங்கியிருந்தார்கள். அவர்கள் வந்து என்னை முந்த முன்தினம் பார்க்க வந்தார்கள். ரொம்ப நன்றிம்மா, நாங்கள் ஒரு மாதம் கிட்டத்தட்ட இங்கே இருந்தோம், எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தீங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி என்று சொல்லி நன்றி சொல்லிட்டு ஒரு மாதம் தான் இருந்தாங்க. நாங்கள் சாப்பாடு கூட கொடுக்கல, அவங்களுக்கு ஒரு டீ மாத்திரம்தான் கொடுப்போம், படுக்க தான் இடம் கொடுத்தோம், மற்றதெல்லாம் அவங்களே பார்த்துக்கலாம். ஆனால் எங்ககிட்டயே இருந்து வருடக்கணக்காக ரெண்டு வருஷம் ஒரு அம்மா, ஒரு வயசான அம்மா நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு நல்லா முட்டை அவிச்சு கொடுப்பேன், ஆம்லேட் போட்டு கொடுப்பேன், கறி மீன் எல்லாம் கொடுப்பேன். எல்லாம் சாப்பிட்டுட்டு சுட சுட சாதம் எல்லாம் சாப்பிட்டுட்டு எங்களையே இன்றைக்கி ஊரெல்லாம் தூற்றி கொண்டு வருகிறது அந்த தாய். பரவாயில்ல, நல்லா இருக்கட்டும். பாருங்கள், அப்படி தான் உலகம், அதுதான். நம்ம எதுவுமே கொடுக்கலனாலும் அந்த சகோதரி பாருங்கள், ரெண்டு பேரும் வயதான தாய் வந்து எங்களை பார்த்து, அம்மா ஒரு மாதமெல்லாம் எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தீங்க, நான் கொடுக்கலம்மா அடைக்கலம், நான் பாதுகாப்பு கொடுக்கல, தேவன் தான் உங்களுக்கு கொடுத்தாரும்மா, தேவன் தான் அந்த நல்ல மனசை எனக்கு கொடுத்தாரு, இல்லைன்னா நான் வந்து என்ன பண்ணிக்க முடியாது, உங்களை சேர்த்துக்க முடியாது. அப்படி இருக்கணும். கர்த்தர் பாருங்க, அடைக்கலமாய் கொடுத்த கர்த்தரை நாம் ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, மறந்து போகக்கூடாது. ஆமேன்னு சொல்லுவோமா? இன்றைக்கு கூட கர்த்தர் நம்மை பத்தாவது மாதத்தில் நம்மை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஒன்பது மாதங்கள் நம்ம எவ்வளோ அடைக்கலம் கொடுத்தார், எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்தார், எவ்வளோ நல்ல நல்ல காரியங்கள் நமக்கு செய்தார் இல்லையா? இந்த பத்தாவது மாதத்தில் கூட கர்த்தர் நமக்கு எப்படி இருக்க போறார் சொல்லுங்கள்? துணையாக வரப்போறார், துணை நின்று. அதான் அங்கே சொல்றாரு, என்ன சொன்னா, உன் தேவனாகி இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து, வலது கையை பிடிச்சு பாரு, இடது கையை பிடிச்சா விட மறந்து அப்படியே விட்டுருவாங்க. இந்த வலது கையை வந்து நம்ம வலது கையை இயேசு நம்ம பிடிச்சிக்கிட்டாருன்னா அந்த வலது கையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் இக்கட்டு காலம் வரட்டும், பலவிதமான போராட்டங்கள் வரட்டும், பிரச்சனைகள் வரட்டும், எல்லா காலத்திலும் இயேசு நமக்கு எப்படி இருக்க போறார் சொல்லுங்கள்? துணையாக இருக்க போறாரு. ஆமீன் சொல்லுவோமா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் யா ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். யாக்கோபு என்றதான பக்தனுக்கு கர்த்தர் துணையாயிருந்தார். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழுலேருந்து பதினொன்று வரைக்கும் நாம் வாசிக்கிறோம்.
அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு தன்னிடத்திலிருந்த ஜனங்களையும் ஆடு மாடுகளையும் ஒட்டகங்களையும் இரண்டு பகுதியாக பிரித்து, ஏசா ஒரு பகுதியுமே விழுந்து அதை முறியடித்தாலும் மற்ற பகுதி தப் தப்பித்து கொள்ள இடமுண்டு என்றான். பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பிப்போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லி இருக்கிற சொல்லி இருக்கிற கர்த்தாவே, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத் சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிகா பரிவாரங்களையும் உடையவனானேன்.
ஆமேன். இந்த சரித்திரம் நமக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். யாக்கோபு என்றதான அந்த மனிதர் தன் தகப்பனை விட்டு த தகப்பனை ஏமாற்றி, சகோதரனை ஏமாற்றி, எல்லாவற்றையும் அபகரித்து தன் மாமா வீட்டுக்கு கடந்து போயிட்டு அங்கே சென்று அவர் ஆடுகளை மேய்த்து அவர் மனைவி மா பிள்ளைகளை எல்லாம் சம்பாதித்து அவர் மீண்டுமாக திரும்பி வரும் பொழுது தன்னுடைய சகோதரன் தன்னை எப்படி பாவிப்பார், எப்படி நேசிப்பார், என்ன செய்வார் என்று சொல்லி ஒரு பயம் அவருக்கு வந்தது. அதான் இங்கே ஏழாம் வசனம் வாசிக்கிறோம். அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு, இன்றைக்கு இந்த புதிய மாதத்தில் நம்ம கூட ஒரு பயம் இருக்கலாம், ஒரு வியாகுலம் இருக்கலாம். அடுத்து எப்படி நடக்க போகுது, அடுத்த காரியம் என்ன செய்ய போகுது, நம் குடும்பத்தில் எப்படி, நம் பிள்ளைகளுக்கு எப்படி அப்படின்ற ஒரு வியாகுலம், ஒரு பயம் இருக்கலாம். அப்போ அந்த பயம், அந்த வியாகுலம் வரும்போது தான் யாக்கோபுக்கு தேவன் துணையாக இருந்து யாக்கோபை காப்பாற்றினாரு. சகோதரனுடைய பகையை கர்த்தர் மாற்றி போட்டாரு. சகோதரன் வெறியா இருக்கிறான், எப்படியாகிலும் என் கண்ணுல மாட்டாமையா போக போறான், என் கண்ணுல மாட்டுவானானால் அவனை நிச்சயமாக நான் கொல்லுவேன் என்று சொல்லி ஒரு மிகுந்த ஒரு பகையோடு இருக்கிற அந்த சகோதரனுக்கு கர்த்தருடைய ஆவியான பாருங்க, யாக்கோபு ஜெபித்ததுனால ஒரு தேவ தூதனை கர்த்தர் அனுப்பி சகோதரனுடைய அந்த கசப்பு, அந்த வைராகியம், அந்த கொலை வெறி முழுவதையும் கர்த்தரை மாற்றி போட்டாரு. இன்றைக்கு நம் வாழ்க்கையில கூட தேவ தூதர் நமக்கு முன் செல்ல வேண்டும். அதுதான் துணையாளர். அந்த துணையாளர் நமக்கு முன் செல்வாரானால் நமக்கு விரோதமாக இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நமக்கு யாக்கோபோடு கூட இருந்து நடத்தி கொடுத்த தேவன் நமக்கும் அவர் நடத்தி கொடுப்பார். யாக்கோபு பாருங்க, போகும் பொழுது வெறும் கையோடு போனார். ஒரே ஒரு கோல் தான். அந்த கோல் கூட வழியில விஷப்பூச்சிகள், மிருக துஷ்ட மிருகங்கள் ஏதாகிலும் வரும் என்று சொன்னால் அதை தாக்கி நாம் வழி பிரயாணத்தில் போகலாம் என்று சொல்லி அதற்காக தான் இஸ்ரவேலர்கள் எல்லாருமே அவங்கவுங்க கரங்களில் ஒரு கோல் வைத்திருப்பார்கள். அப்படியாக தான் இந்த ம பக்தன் கூட ஒரு கோலோடு தான் அவர் போனார், வெறும் கையாக. ஆனால் திரும்பி வரும்போது எப்படி வருகிறாரு? ரெண்டு பரிவாரங்களோடு, கோலும் கையுமாக இந்த யோர்தானை கடந்து போனேன். பத்தாம் வசனத்தில், இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களை உடையவனானேன். அப்போ ரெண்டு ஆசீர்வாதம். இப்போ மாமா வீட்டில் இருக்கும் பொழுது ஏழு ஆண்டுகள் ஒரு பெண்ணுக்காக ஊழியம் செய்தார். இன்னொரு ஏழு ஆண்டுகள் வேறொரு பெண்ணுக்காக ஊழியம் செய்தார். பதினான்கு ஆண்டுகள் ரெண்டு பெண்கள் ஊழியம் செய்து அவருடைய மந்தையை கர்த்தர் பெருகும்படிக்கு செய்தார். அவர் வந்து கஷ்டப்பட்டார். இரவும் பகலும் அந்த மந்தை மேலே கவனமாக இருந்தார். அந்த மந்தைக்கு எந்த விதமான ஆபத்து வரக்கூடாது, எந்த குட்டிக்கும் வரக்கூடாது என்று ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து அந்த மந்தையை அவர் காத்து வந்தபடினால ரெண்டு பரிவாரத்து ஆசீர்வாதங்களோடு கடந்து வந்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு உத்தரவாதத்தில் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்று இருக்கும் இருப்போம் என்று சொன்னால் நமக்கு என்ன வராது? ஆசீர்வாதம் வராது. நாம் மிக சின்ன வேலையாக இருந்தாலும் நமக்கு வந்து அந்த சின்ன வேலையில் கூட நாம் உண்மையும் உத்தமமாய் கருத்தாய் கர்த்தர் என்னை பார்க்கிறார், என்னை எனக்கு மேலே இருக்கிற அதிகாரி என்னை பார்க்கிறார் என்று சொல்லி நாம் அந்த நினைத்து நாம் செய்வோமானால் யாக்கோபுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கும் கொடுப்பார். அது ரெண்டு பரிவாரத்தோடு கொடுப்பார், ஒன்றல்ல. அதனால தான் யாக்கோபுக்கு இரட்டிப்பான நன்மையினால கர்த்தரை கொடுப்பது மாத்திரமல்ல, அந்த அவனுடைய சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு கூட அவர் தப்புவித்தார். அவர் அடைக்கலமாக இருந்தார் யாக்கோபுக்கு. இரவெல்லாம் யாக்கோபு தேவனோடு போராடுறாரு. என் சகோதரன் வருவார், நான் என்ன செய்வேன், என்னை கொன்னுடுவானே அப்படின்ற பயத்தில் வியாகுலப்பட்டு மிகவும் அவர் போராடி ஜெபித்த மாத்திரத்தில் சகோதரன் பார்க்கும் பொழுதே கட்டி கொண்டு ரெண்டு பேருமாக அவர்கள் நண்பர்களைப் போல அவர்கள் அன்பாய் மாறிவிட்டார்கள். இன்றைக்கு நம் வாழ்க்கையில கூட தேவன் ஒரு துணையாளர் இருக்கிறார். பரிசுத்த ஆவியா நம்மோடு இருக்கிறார். நம் காரியங்கள் எல்லாம் அவர் வாய்க்க பண்ணுவார். நம்ம கூட இருந்து யாக்கோபை நடத்தினவர். யாக்கோபுக்கு ஒன்றும் இல்லை, இல்லை அப்படி தானே, எதுவும் இல்லாத நேரத்தில் கர்த்தர் நடத்தினார். இன்றைக்கு நம் வாழ்க்கையில கூட எதுவுமே இல்லை, ஒன்றும் இல்லை, நான் என்ன பண்ண போகிறேன், இந்த புது மாதம் வந்திருக்குது, மாத கடைசி, எதுவுமே இல்லை, நான் புது அப்படியே இருக்கிறேன், ஆனாலும் புதிய ஒரு மாதம் வந்திருக்குது, சம்பளம் வந்தால் தானே எனக்கு அப்படின்னு சொல்லி இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து துணையாளராக இருந்து நடத்துவார். பெரிய காரியங்கள் நமக்கு செய்வார், தேற்றுவார், நம்மை ஆற்றுவார், நம்மை பலப்படுத்துவார். யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் நமக்கு தேற்றரவாளனாக இருந்து நம்மை தேற்றி நடத்துவார். யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகி வேறொரு தேற்றவ தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள்.
நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். நம்மை அவர் திக்கற்றவர்களாக விடமாட்டார். நம்மிடத்தில் வந்து நம்மை அவர் சேர்த்து கொள்ளுவார். அது மாத்திரமல்ல, நமக்கு வந்து வேண்டிக் கொள்ளுவார். நம்ம என்றென்றைக்கும் அவரோடு கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் நம்முடைய தேவைகளுக்காக அவர் வேண்டிக் கொள்ளுவார். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டிக் கொண்டு நம்ம காரியங்களுக்காக அவர் என்ன செய்வார், அவர் நடத்துவார். ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். ரோமர் நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களை நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக்கொள்ள வேண்டிக்கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நமக்கு தேற்றரவாளனாய் வருவார், நமக்கு துணையாய் இருப்பார், நமக்கு அடைக்கலமாய் இருப்பார், நம்மை தேற்றுவார். நமக்காக அவர் என்ன செய்வார்? வேண்டுதல் செய்வார். அப்போ எனக்காக வேண்டிக்கங்க, எனக்காக ஜெபம் பண்ணிக்கங்க நம்ம மற்றவங்கிட்ட கேட்குறோம் இல்லையா? அதற்கு முன்னாடியே ஆவியானவர் நமக்காக ஒரு பெருமூச்சோடு வேண்டுதல் செய்வார். அது பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெபம். ஜெபத்தில் நிறைய ஜெபங்கள் இருக்குது. கண்ணீரோடு ஜெபிக்கலாம், பெருமூச்சு விட்டு ஜெபிக்கலாம், சைலண்ட்டாக ஜெபிக்கலாம், அழுது ஜெபிக்கலாம், சத்தமாக ஜெபிக்கலாம். இப்படி நிறைய காரியங்கள் இருக்குது ஜெபத்தில். இங்கே ஆவியான எப்படி இருக்கிறார்? நமக்கு பெருமூச்சுகளோடு, வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக அவர் என்ன செய்கிறாராம்? வேண்டுதல் செய்கிறாரு. அது மாத்திரமல்ல, மத்தேயு சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். மத்தேயு பதினான்கு முப்பது முப்பத்தி ஒன்று. காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். இந்த இடத்துல சீஷர்கள் அங்கே கப்பலில் போய் கொண்டிருக்கிறார்கள். போய் கொண்டிருக்கும் பொழுது காற்று பலமாய் வீசுகிறது. அந்த காற்று பலமாய் வீசுகிற நேரத்தில் சீஷர்கள் பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே என்னை ரட்சியும். இப்பொழுது கூட நம் வாழ்க்கையில் கூட அமிழ்ந்து போகிறோம். ஒன்றும் இல்லை, என்ன பண்ண போகிறோம் தெரியல அப்படின்னு அமிழ்ந்து போகிற நேரத்தில் நாம் கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய்? இன்றைக்கு நம் வாழ்க்கையில் கூட சந்தேகம், நம் வாழ்க்கையில் அவிசுவாசம், விசுவாசம் நமக்கு வேண்டும். அந்த விசுவாசம் இருக்கும் பொழுது நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலை போனாலும் இயேசு நமக்காக வந்து அவர் கையை நீட்டி, நம் கையை நீட்டி நம்மை ரட்சிப்பார், நம்மை தூக்கி எடுப்பார், நமக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்வார். ஆபத்து காலத்தில் நம்மோடு கூட இருப்பார். அதனால தான் சங்கீதம் ஐம்பது பதினைந்தில் வாசிக்கிறோம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்போ அவர் விடுவிக்கும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை மகிமைப்படுத்த வேண்டும். எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம் கடைசியாக நாம் வாசிக்கிறோம். எபிரேயர் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறாகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லமை உள்ளவருமாய் இருக்கிறார். ஆமே. நமக்காக அவர் என்ன செய்கிறாரா? எப்பொழுதும் உயிரோடு இருக்கிற ஆகையால் முற்றுமுடிய ரட்சிக்க. அது மாத்திரமல்ல, தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு, நமக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருப்பார். அப்படிப்பட்ட துணையாளரை நாம் வைத்திருக்கும் பொழுது நாம் பயப்பட வேண்டாம், நாம் கலங்க வேண்டாம், நாம் திகைக்க வேண்டாம். கர்த்தர் நம்மை நடத்துவார், நம் குடும்பத்திற்கு துணையாய் இருப்பார். யாக்கோபின் தேவன் நமக்கு துணை, அவரே நமக்கு இக்கட்டு காலத்தை நம்ம அரணும் கோட்டையுமாய் இருப்பார். உயர்ந்த அடைக்கலத்தை நம்ம வைப்பார். யாக்கோபுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள் நமக்கும் இந்த காலை வேளையில ரெண்டு மடங்கு கொடுத்து நம்மை நடத்துவார், நம்மை உயர்த்துவார், நம்மை போஷிப்பார், நம்மை பராமரிப்பார், நம்ம காரியங்கள் எல்லாம் செய்வார். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் நான் வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் நான் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா.
ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார்.
ஆமென்.
கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள்.
கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் எப்படிப்பட்டவர்கள்? பாக்கியவான்கள். அவரை நம்புகிறவர்கள் பாக்கியவான்கள், அவருக்காக காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். காத்திருக்கிறதுனா என்ன சொல்லுங்கள்? ஜெபத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். ஒரு காரியத்திற்காக ஜெபத்திலே நாம் காத்திருக்கும் பொழுது நாம் பாக்கியவான்களாக மாற முடியும். அதற்காக தான் கர்த்தர் நமக்கு இறங்கும்படி காத்திருப்பார். அவர் நமக்கு காத்திருப்பார். நாம் அவருக்கு காத்திருக்கும் பொழுது அவரும் நமக்காக காத்திருப்பார். காத்திருப்பது மாத்திரமல்ல, நம் மீது மனதுருகும்படி எழுந்திருப்பார். அதனால தான் அந்த சீஷர்கள் படகுல போயிருக்கும் பொழுது அந்த படகு அப்படியே அமிழ்ந்து போகிறது தண்ணீரில். உடனே அவர் கையை நீட்டி அவர்களை எல்லாம் ரட்சித்து அவர்களை காப்பாற்றினார். இன்றைக்கி நம் வாழ்க்கையில் கூட எல்லாம் போதே, எல்லாம் முடிஞ்சிருச்சே, ஒன்றும் இல்லையே, அடுத்து நான் நிர்கதியாக நின்று கொண்டிருக்கிறேனே அப்படின்ற கட்டத்தில் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ரட்சிப்பார், நமக்கு மனதுருகுவார், நமக்காக நன்மை செய்யும்படி அவர் காத்திருப்பார். யாக்கோபின் தேவன் நமக்கு துணையாய் வருவார், துணையாய் இருப்பார், நம்மை தேற்றுவார், நம்மை ஆற்றுவார், நம்மை பலப்படுத்துவார், நமக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் அவர் செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். யாக்கோபை போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். யாக்கோபை போல நான் போராடுவேன், எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். விடமாட்டேன், விடமாட்டேன், யாக்கோபை போல நான் விடவே மாட்டேன்.
விடமாட்டே, ஆமே விடமாட்டே, யாக்கோப போல நான் விடவே மாட்டே.
விடமாட்டேன், நான் விடமாட்டேன், யாக்கோபை போல நான் விடவே மாட்டேன்.
ஆமீன். கர்த்தாவே சோத்திரிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஐயா. இந்த புதிய மாதத்தில் யாக்கோபின் தேவன் எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை தேற்றுங்கப்பா. எங்களுக்கு வேண்டியதெல்லாம் கர்த்தாவே கொடுக்கும்படியாக எங்களுக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நீங்கள் வேண்டுதல் செய்யுங்க ஐயா. நன்மையினால் எங்களை நிரப்புங்கப்பா. இந்த மாதம் வந்திருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நீர் கர்த்தாவே சகல காரியங்களை செய்யும்படிக்கு எழுந்தருளி ஐயா. மனதுருகி கர்த்தாவே பயப்படுகிற காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில இருக்கிறதப்பா, அதையெல்லாம் நீக்கி போட்டு நீர் எங்களை பலப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. கேட்ட சத்தியத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து கர்த்தாவே இந்த மாதமெல்லாம் நாங்கள் துணையாக இருந்து நீர் எங்களோடு கூட இருந்து நடத்துங்கப்பா. ஊழியத்தை நடத்துங்கப்பா. விசுவாச குடும்பங்களை நடத்துங்க கர்த்தாவே. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. துதிக நம்ம மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமேன். Praise the Lord, praise the Lord. God bless you. Amen.